வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுத்துட்ருக்கும்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த பதிவு கன்னி ராசிக்காரர்களுக்கான ஒரு முக்கியமான பதிவு. எல்லா ராசிக்காரர்களுக்குமே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த பதிவை பார்த்துடணும் அப்படின்னு நான் எதிர்பார்த்து தான் இந்த கடந்த ஒரு 6-7 பதிவுகளை நான் கொடுத்துருந்தேன். ஒவ்வொரு ராசிக்கும் அவர்களுடைய வாழ்க்கை முறையை பற்றி, அவங்க வாழ்க்கையில் பெற்ற நல்லதும் என்ன, அவர்கள் வாழ்க்கையில் சரி செய்ய வேண்டிய கெட்டது என்ன அப்படின்றது எல்லாமே நம்ம கடந்த சில பதிவுகளில் ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே பார்த்தோம். பயங்கர நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிது. எல்லா ஊர்லேருந்தும் எல்லா நாடுகளிலிருந்துமே அந்த பதிவை பார்த்துக்கிட்டு எல்லாருமே இன்றைக்கி வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி, ஐயா அந்த ஒரு பதிவு எங்கள் லைஃபுக்கான அப்படியே எங்கள் வாழ்க்கையை கண்ணு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தின மாதிரி இருந்துச்சு, ஒவ்வொரு வார்த்தைகள்லையும் உண்மை இருந்ததுன்னு இன்னைக்கு எல்லாரும் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் கேட்கும்போது அதை நல்லதை எதிர்பார்த்து வாழக்கூடியவர்களுக்கு நம்ம அவங்களுடைய கண்களில் நம் பதிவுகள் பட்டிருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எதை தேடுறோமோ அதுதானே கிடைக்கும். எந்த நல்ல அதிர்வலைகள் எந்த மனிதர்களிடம் அதற்கான தேடல் இருக்கோ அவங்க கிட்ட தான் போய் சேரும். ஆகவே தான் நான் இப்போ வரைக்கும் நம்மளுடைய பதிவுகள் போட ஆரம்பித்ததுலேருந்து இன்னை வரைக்குமே நான் நம்பக்கூடிய ஒரே ஒரு விஷயம், நல்ல எதிர்காலத்திற்கான தேடல் கொண்ட நபர்களுடைய கண்களில் நம் பதிவுகள் நிச்சயம் பட்டே தீரும். பார்ப்பார்கள், கேட்பார்கள், மாற்றத்தை உணர்வார்கள். வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் இந்த உலகத்தில் கடவுள் எதிர்காலத்தை நல்லபடியாக வச்சிருக்காருன்ற உண்மையை புரிஞ்சுக்குவாங்க. இந்த பிரபஞ்சம் என்ன நமக்கு உணர்த்த வருதுன்றதையும் தெரிஞ்சுக்குவாங்க. அப்போது தன்னுடைய வாழ்க்கையை நல்லபடியான ஒரு இடத்துக்கு கொண்டு போய் அமைச்சுக்குவாங்க. அந்த வகையில் இப்போ கன்னி ராசிக்காரர்களுக்கான வாழ்க்கை முறையை பற்றியும் முழுமையான ஒரு டீட்டெயிலும் நம்ம பார்க்க போகிறோம். ஆகவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்க்கறதுக்கு முன்னாடி எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று நல்ல ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி இன்னைக்கு எல்லா ஒரு அதாவது நல்லதை ஈர்க்கக்கூடிய மனிதர்களாக மாறிட்டு இருக்காங்களோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு அனைவரது வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருமே ஒரே ஒரு முறை தான் நீங்கள் வாங்குங்கன்னு நான் சொன்னேன். அதுக்கப்புறம் நான் யாரையுமே இது வரைக்கும் திரும்ப வாங்குங்க, இந்த மாதிரி ஆஃபர் வந்திருக்கு, இன்னும் ஒரு முறை வாங்கி பாருங்கன்னு நம்ம யாருக்கிட்டையும் சொன்னதே கிடையாது. எல்லாம் வாங்கினவங்களே தான் திரும்ப திரும்ப ஐயா எங்களுக்கு தீர்ந்துருச்சு, எனக்கு இந்த வாட்டி நிறையா வேணும் அப்படின்லாம் கேட்டு வாங்கினவங்க தான் எல்லாருமே. அந்த வகையில் இந்த மூலிகை சாம்பிராணி வெற்றி பெற்று விட்டது அப்படின்னே சொல்லலாம். இந்த மூலிகை சாம்பிராணி வெற்றி பெற்றதுன்றதை விட இதை வாங்கிய நீங்கள் பயன்படுத்தக்கூடிய நபர்களிடம் ஒரு பர்சன்டேஜ் ஒரு நல்ல அதிர்வலைகள் கனெக்ட் ஆகி அவங்க மைண்ட் செட் நல்லபடியாக மாறி நல்லதை தேடக்கூடிய, நல்லதை ஈர்க்கக்கூடிய அந்த முயற்சிக்கான தேடல் அவங்களுக்குள்ளே வந்துட்டாலே நான் அது சக்ஸஸ்ன்னு நினைக்கிறேன். ஆகவே புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரிங்க. கன்னி ராசிக்காரர்கள் ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய குணங்கள், இப்படிதான், இந்த மாதிரி தான் இருப்பாங்க, இப்படி தான் யோசிப்பாங்க, இந்த விஷயத்தை தான் செய்வாங்க அப்படின்னு நம்ம ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் ஒவ்வொரு விஷயத்த சொல்லிடுறோம். அந்த வகையில் கன்னி ராசிக்காரர்களை பற்றி சொல்லணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா சில இடங்கள்ல நான் அதை மென்ஷன் பண்ணியிருப்பேன். இந்த ராசியில பிறந்தவர்கள், இப்போ இந்த பதிவை பார்த்து கொண்டிருக்கும் கன்னி ராசியில பிறந்தவர்கள் ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் உங்களுக்கே தெரியாம இந்த யூனிவர்ஸோட கனெக்ட் ஆகியிருப்பாங்க. பிரபஞ்சத்திடம் அந்த பிரபஞ்ச ஈர்ப்பு விதி, ஈர்ப்பு விசை இவர்களிடம் நிச்சயமா இருக்கும் கன்னிராசிக்காரங்க. ஏங்க அப்படின்னு கேட்டா அடிப்படை காரணமே கன்னிராசிக்காரர்கள் கற்பனை வளம் கொண்டவர்கள், கற்பனை திறன் கொண்டவர்கள். ஒரு விஷயத்த ரொம்ப அழகா இமேஜினேஷன் பண்ணி பார்க்குற திறமை இவங்களுக்குள்ள இருக்கும். நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்க. இந்த ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அடையாளம் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அப்படி பார்க்க போனால் கன்னி ராசிக்காரர்களுடைய அடையாளம் என்னம்னா அந்த ட்ரீம் லைஃப்பை பற்றி அவங்க நினைக்கக்கூடிய எண்ணங்கள் தான். அவங்களுக்கு அவங்க அவங்க எந்த துறையில், கலைத்துறையில் இருந்தாலும் சரி, தொழிலில், வேலையில், ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணி எந்த இடத்துல இருந்தாலும் பாருங்கள், அவங்களுடைய மனசில் அவங்களுடைய சிந்தனைகள் மட்டும் கலர்ஃபுல்லாக இருக்கும். வித்தியாசமாக யோசிப்பாங்க. அந்தந்த நேரத்துக்கு ஏற்ற மாதிரி, அந்தந்த ட்ரெண்டிங்க்கு ஏற்ற மாதிரி யோசிக்கக்கூடிய அப்டேட், தன்னைத்தானே அப்டேட் பண்ணக்கூடிய திறமை இவங்களிடம் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் சாதாரண மனிதர்களா சொல்லுங்க பார்க்கலாம். நல்ல ஒரு அமைப்பையும் நல்ல ஒரு சக்தியும் கொண்டவர்கள். மனித சக்தியை விட அப்பாற்பட்ட சக்தி எதுவும் இல்லைம்பாங்க. அந்த மாதிரி கற்பனை வளம் கொண்ட இந்த கன்னி ராசிக்காரங்க எங்கெங்க தடுமாறுறாங்க, யானைக்கும் அடி சறுக்கும் அப்படின்ற மாதிரி எங்க தடுமாறுறாங்க, எங்க இவங்க நினைச்ச இடத்த கையில பிடிக்காம போறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, கன்னி ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு அவங்க வாழ்க்கையில அவங்க எடுக்கக்கூடிய, அவங்களுடைய தேர்ந்தெடுக்கக்கூடிய வாழ்க்கைக்கான பாதைகள் எல்லாம் சரியா இருந்தாலும் இவங்க லைஃப்ல கிராஸ் ஆகுறாங்க பாத்தீங்களா, இவங்க லைஃப்குள்ள வந்துட்டு போறாங்க பாத்தீங்களா, உறவுகள், நண்பர்கள், பழக்க வழக்கங்கள் அப்படின்னு இவங்க வாழ்க்கைக்குள்ள வந்து செல்லும் நபர்களால தான் இந்த கன்னிராசிக்காரங்க தான் பயணிக்கக்கூடிய பாதையை மறந்து அந்த பாதையை பயணிக்க தவறி விடுகிறார்கள். நேரத்தையும் காலத்தையும் அப்படியே வேற ரூட்டுக்கு அவங்க செலுத்திடுறாங்க. அங்க நேரத்தையும் காலத்தையும் வீணாக்கிறாங்க. ஆகவே இந்த ராசியில பிறந்தவர்களை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க இயற்கையான ஒரு விஷயத்தை இந்த ராசிக்காரர்கள் புரிஞ்சுக்கணும். என்னங்க இயற்கையான விஷயம்னா, நம் மீது அன்பு பாசம் கொண்டவர்கள் உண்மையான அன்பு பாசம் கொண்டவர்களாக இருக்கிறார்களா, அல்லது நாளை திடீர்னு அவங்க மாறிடுறாங்களா அப்படின்ற அந்த மாற்றங்கள் இங்கே நிறைய பேருடைய லைஃப்பில் நேச்சுரலாகவே இயற்கையாகவே எல்லாருமே அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு நபரின் மாற்றம், ஒரு நபரின் முடிவுகள் அவரவர்களுடைய சொந்த விருப்பத்தை பொறுத்து. அப்போ இங்கே மற்றவங்க திடீர்னு நம்மளை விட்டு விலகியோ, நமக்கு ஆப்போசிட்டாக பேசியோ, நம்மளை மறந்தோ, நம்மளை விலகியோ போகக்கூடிய சூழ்நிலையில் கன்னிராசிக்காரங்க உடையிறாங்க.
அந்த இடத்துல அவங்க மன அழுத்தத்திற்கு செல்கிறார்கள். தன்னை புரிந்து கொள்ளாத நபர்கள், தன்னிடமிருந்து விலகக்கூடிய நபர்கள், தான் யார் மீது அன்பு பாசம் கொண்டிருக்கிறாங்களோ அவங்களே இவங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறது, அவங்களே இவங்க மேலே கோவப்படுறது, அப்படி தன் வாழ்க்கையில மனிதர்களால் வரக்கூடிய, பாருங்க, ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில அந்த மனிதன் அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுத்து அது தவறாக போய் அதனால வாழ்க்கையில கஷ்டத்தை அனுபவிக்கலாம், அல்லது உடல் ரீதியான கஷ்டம், அல்லது மன ரீதியான கஷ்டம், இப்படி ஒவ்வொரு வகையில் ஒரு மனிதனுக்கு ஒரு கஷ்டங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் ரீதியாக தான் இவங்க அதிகமாகவே ஃபேஸ் பண்ணுவாங்க தன்னுடைய லைஃப்பில். அந்த மன அழுத்தங்கள், கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள், இது எல்லாமே அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்றவாறு அந்த கிரகநிலைகள் பலன்களை கொடுத்துருந்தாலும் உங்களுடைய சுயஜாதகப்படி உங்கள் தசாபுத்தியில் தற்பொழுது என்ன கிரகங்கள் நடந்துட்டு இருக்கு, அதற்கான பலன்கள் என்ன, பரிகாரங்கள் என்ன, வழிபாடுகள் என்னன்றது எல்லாமே நீங்கள் ஒரு பக்கம் தெரிந்து கொண்டாலும் அதெல்லாம் எப்படி வந்து இம்ப்ளிமெண்ட் ஆகுதுன்னா ரியல் லைஃப்பில் நாம் ஃபேஸ் பண்ணுற நபர்களும் நாம் எடுக்கக்கூடிய முடிவுகளும், இது ரெண்டு காரணமாக தான் நம்ம லைஃப்பில் கிரகங்களுடைய பலன்கள் நடைமுறையில் வந்து சாத்தியமாகிறது இந்த இடத்துல தான். ஒன்று நம்ம எடுக்கிற முடிவு, இன்னொன்று நம்ம லைஃப்குள்ளே வந்து போகிற நபர்கள். அது எந்த நபர்களாக வேண்டுமானாலும் இருக்கலாம். உங்கள் நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம், ஏன் உங்கள் சொந்த பந்தமாக இருக்கலாம், யார் வேண்டுமானாலும் இருக்கலாம். இப்படி இருக்கிறனால ஒரு பாதையை நிர்ணயம் செய்கிறாங்க இந்த ராசிக்காரங்க. இந்த இடம் எனக்கு ஆரம்பம், இந்த இடத்துல நான் போய் நிற்கணும், நான் இதுதான் என்னுடைய டார்கெட் அப்படின்னு. ஆனால் அதை ஆரம்பித்து இதை முடிக்கிறதுக்குள்ளே நடுவில் நடக்கக்கூடிய, ஏன்னா இப்போ பிறப்பிலிருந்து இறப்பது வரைக்குமே ஒரு மனிதனுக்கு அவனுடைய ஜாதகப்படியே பார்த்தீங்கன்னா ஸ்மூத்தாலாம் லைஃப் இருக்காது. பெரும்பாலான நபர்களுக்கு 90% 95% பார்த்தீங்கன்னா எல்லாருடைய மனிதனுடைய வாழ்க்கையிலும் ஏற்றம் இறக்கம், மேடு பள்ளம் இது எல்லாமே கலந்து தான் நிச்சயமாக இருக்கும். அதையெல்லாம் தாண்டி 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 தான் அந்த மனிதன் ஒரு நல்ல நிலைமையை அடைகிறான். அது மட்டும் இல்லாமல் நல்ல நிலைமையை அடைவதை விட நல்ல நிலைமை அடைந்த பிறகு அந்த இடத்தை தக்க வைத்து கொள்ள எப்படி அந்த மனிதன் போராடுறான்றது தான் அடுத்த கட்ட போராட்டமே. சரிங்களா? அப்போது ஒரு மனிதனுடைய உண்மையான அந்த மனிதனின் சிந்தனைகளுக்கான செயல்களுக்கான பலன்கள் எப்போ கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையின் பிற்பகுதியில் தான், முற்பகுதியில் கிடையாது. முற்பகுதியில் அவன் போராடுகிறான், வெற்றியடைய முயற்சிக்கிறான், அவன் வந்து ஒரு நாலு நல்ல பேர், நாலு நல்லவர்களை சம்பாரிச்சிடணும்னு நினைக்கிறான், நாலு காசு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறான், அதுக்காக போராடுறான், ஓடுறான், வரான், எல்லாம் பண்ணுறான். அதற்கான ரிசல்ட் எப்பன்னா தன்னுடைய வாழ்க்கையின் பிற்பகுதி. பிற்பகுதின்னு என்னன்னு கேட்டிங்கன்னா 30-35 வயசுக்கு மேலே தான் தெரியும் அந்த மனிதன் ஆரம்பத்தில் செய்த செயல்களுக்கான விளைவுகள் என்னமோ அது 35 வயசுக்கு மேலே பார்ப்பான். 35 வயசுக்கு முன்னாடி கடவுள் வந்து, அதான் நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவில் சொல்லியிருந்தோமே, விளையாட்டு அரங்கத்தில் நம்மளை இறக்கி விட்டு விளையாட விட்டு, நீங்கள் போய் விளையாடு போ அப்படின்னு சொல்லி விலக்கி அப்படியே இறக்கி விட்ட மாதிரி ஆகும். சரிங்களா? 30 35 வயசு வரைக்கும் நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம என்ன முடிவெடுக்கிறோமோ, நம்ம யார் கூட சேர்றோம், என்ன பேசுகிறோம், என்ன பழகுறோம், தொழிலில் எப்படி கவனமாக இருக்கிறோம், வேலையில் எந்த அளவுக்கு வேலைக்கு இம்பார்ட்டன்ட் தரோம், இது எல்லாமே நம்ம இஷ்டப்படி சில விஷயங்கள் நடந்துட்டுருக்கும். ஆனால் 35 வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த நேரமும் காலமும் உங்களை ஆட்டி வைக்க ஆரம்பிக்கும். இப்போ நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு இடத்துக்கு போகிறதோ வர்றதோ, ஒரு விஷயத்தை முடிவெடுக்கிறதோ, ஒருத்தர்கிட்ட பேசுகிறதோ பழகுறதோலாம் முடியாது. இப்போது காலத்தினுடைய நேரம் ஆரம்பம். அப்போ தான் தெரியும் நாம் ஆரம்பத்தில் நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கலாம், என்னென்னலாம் செய்யாமல் இருந்திருக்கலாம் அப்படின்ற பல விஷயங்கள் 35 வயதுக்கு பிறகு தான் தெரிய வரும். ஏன் நான் இந்த வயதை குறிப்பிட்டு நான் கன்னிராசிக்காரர்களுக்கு சொல்கிறேன்னா, இந்த கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்க இளமையாகவே தெரிவாங்க. பார்க்குறவங்க எல்லாமே சொல்லுவாங்கன்னா உங்களுக்கு வயசாகிறதே தெரியல அப்படின்னு. அப்போ இந்த கன்னிராசிக்காரர்கள் நேரமும் காலமும் போகிறதே இவங்களுக்கு தெரியாது. டக்கு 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 டக்குன்னு வருஷம் போயிட்டே இருக்கும். இவங்களுக்கு திரும்பி பார்த்தாங்கன்னா என்னப்பா இத்தனை வயசு ஆயிடுச்சா நம்மளுக்கே, நமக்கே இவ்வளோ வயசு ஆயிடுச்சா, நம்மள நம்பவே முடியலையே அப்படின்ற மாதிரி கண்ணிமைக்கும் நேரத்தில் இங்கே நேரமும் காலமும் யாருக்காகவும் காத்திருக்காது. அது கடமையை அது செய்து கொண்டே இருக்கும். ஆகவே இந்த டைமை மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க கன்னிராசிக்காரங்க. நேரத்தையும் காலத்தையும் மட்டும் வேஸ்ட் பண்ணிடாதீங்க. அதே போல் யார் பர்சனல் விஷயம் எதையுமே, உங்களுடைய அன்பு பாசம், ஒருத்தர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை, இதெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல உடையுதுன்னா ஒரு இயல்பாக ஒரு மனிதனாக அந்த இடத்துல தடுமாற தான் செய்வாங்க, மன அழுத்தத்துக்கு போக தான் செய்வாங்க. அது சோதனையாக தான் இருக்கும், வேதனையாக தான் இருக்கும், கஷ்டமாக தான் இருக்கும். நான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதை கடந்து வெளியே வர்றதுக்கு முயற்சிக்கும் கன்னிராசிக்காரங்க வெற்றியாளர்களாக மாறுகிறார்கள். இவர்கள் இந்த ராசிக்காரர்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இதுதான். உடஞ்சு உழுகிறது பெரிய விஷயம் இல்லை, ஆனால் திரும்ப எழுந்து நிற்கிறதுக்கான வழிகளை அமைச்சுக்கிட்டிங்கன்னா தப்பிச்சுக்கலாம். இல்லை அதே வேதனையில் அதே இதில் லைஃப் அவ்வளோதான்ப்பா முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நினச்சி உக்காந்துட்டாங்கன்னா மிகப்பெரிய கனவு வாழ்க்கையை இழந்து விடுகிறார்கள் கன்னிராசிக்காரங்க. அதனால தான் நீங்கள் அலட்சியமாக இருக்காதீங்கன்ற. உங்களுடைய ஜாதகப்படி எப்போ அதிர்ஷ்ட காலங்கள் வருது, எப்போ யோகங்கள் வருதுன்றதெல்லாம் அவரவர்களுடைய சுயஜாதகப்படி மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். ஏன்னா இதே ராசியில் கோடீஸ்வரர்களும் இருக்காங்க, இதே ராசியில் ஏழைகளும் இருக்காங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அப்போ இதே ராசிக்காரர்களுடைய குணங்கள்னு எடுத்துட்டோம்னா ஒரு சில குணங்கள் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்கும், ஒரு சில குணங்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். அவரவர்கள் வளர்ந்த இடம், அவரவர்கள் பார்த்த நபர்கள், அவரவர்கள் பழகிய நபர்கள், அவரவர்கள் கற்றுக்கொண்ட பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் பொறுத்து மாறுபடும். அப்போ இத்தனை மாற்றத்தையும் கொண்ட ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில அந்த ஜாதகப்படி கிரகநிலைகள் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரு பக்கம் இருந்தாலும், அதை அனுபவிக்கிற அந்த மனிதன் சிந்திக்கக்கூடிய சிந்தனைகள், அந்த மனிதன் தேடி போகக்கூடிய விஷயங்களை பொறுத்து இந்த பிரபஞ்சமும் சில பலன்களை கொடுக்குது. அப்போ இதையெல்லாம் கூட்டி கழித்து பார்க்குறப்ப தான் அந்த மனிதனுடைய முழுமையான எதிர்காலம் என்னன்றது நமக்கு முழுமையாகவே தெரிய வருது. அப்போ கன்னிராசிக்காரர்கள், நான் அதுக்கு தான் ஆரம்பத்திலே ஒரு வார்த்தை நான் சொன்னேன், நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ அந்த பிரபஞ்சத்தோட கனெக்ட் ஆகி தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த கற்பனை திறன் அதிகமாக கொண்டிருக்கனால உங்களை பற்றின எதிர்காலத்தை பற்றி நீங்களே யோசிச்சு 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 பார்த்துக்கிட்டே இருப்பீங்க. இப்படி இருக்கும் என் லைஃபு, நான் இந்த இடத்துல இருப்பேன், என் வீடு இந்த மாதிரி இருக்கணும். சின்ன சின்ன விஷயம் கூட, ஒரு சின்ன ஒரு பொருள், ஒரு சின்னதாக ஒரு பேனா வாங்க போனால் கூட அந்த பேனாவை ரசித்து வாங்கக்கூடியவர்களாக தான் இந்த கன்னிராசிக்காரங்க இருப்பாங்க. அப்போது வாழ்க்கையை நீங்கள் காதலிக்க ஆரம்பிக்கணும். கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு நொடியும் நீங்கள் பார்க்கக்கூடிய அனைத்து பொருட்கள் மீதும் மனிதர்கள் மீதும் அன்பு பாசத்தை எதிர்பார்க்காம கொடுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். கன்னிராசிக்காரங்க ஒரு விஷயத்தை தன்னுடைய லைஃப்ல எதிர்பார்த்து பண்ணாங்கன்னா அங்கே தான் ஏமாற்றத்தை பார்க்குறாங்க, அங்கே தான் வந்து துரோகத்தை பார்க்குறாங்க, அங்கே தான் மன அழுத்தத்துக்கு போகிறதுக்கான சில விஷயத்தை பார்க்குறாங்க. இதே கன்னிராசிக்காரங்க இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிறவங்க இனிமேல் உங்கள் லைஃப்ல எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்க, அது தானாக உங்களுக்கு அது நல்லதை கொண்டு வந்து சேர்க்கும். ஒருத்தர் மீது அன்பு வைக்கிறீங்களா, அவங்க திரும்பி அன்பு வைப்பாங்கன்னு நீங்கள் எதிர்பார்க்காதீங்க. ஒருத்தருக்கு ஒரு உதவி செய்கிறீங்களா, அவங்க திரும்ப நமக்கு வந்து உதவி செய்வாங்கன்னு எதிர்பார்க்காம அந்த உதவியை செய்யுங்க. இப்படி உங்களுடைய பக்கத்துலேருந்து மட்டும் சரியான விஷயங்கள் போதான்றதை மட்டும் பாருங்க. அந்த பக்கம் நமக்கு ரிட்டர்ன் வருதான்றதை எதிர்பார்த்து எதையுமே பண்ணாதீங்க. அப்படி எதிர்பார்த்து பண்ணக்கூடிய கன்னிராசிக்காரங்க தான் பல இடத்துல ஏமாற்றத்தை பார்த்து தடுமாறுறாங்க. அப்போ இனிமே அந்த மாதிரி விஷயங்கள், அதாவது உங்கள் லைஃப்பில் நீங்கள் பண்ணக்கூடிய எந்த விஷயமாக இருந்தாலும் உங்கள் பக்கந்து என்ன அவுட்புட் போகுதுன்றதை மட்டும் பாருங்கள். இன்புட் என்ன வருதுன்றதை நீங்கள் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு, சரிங்களா? நீங்கள் எதையும் எதிர்பாராமல் செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்லதுக்கும் இந்த பிரபஞ்சம் வட்டி முதலும் போட்டு பல நல்லதை கொண்டு வந்து உங்களிடம் சேர்த்தே தீரும். இதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். இன்னைக்கு கஷ்டங்கள், வேதனைகள், சோதனைகள், பிரிவுகள், வேலை இல்லாமல் இருக்கிறது, கையில் வருமானம் இல்லாமல் இருக்கிறது, இந்த மாதிரி வீடு கட்டுறதுக்காக நான் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு ஆளாளுக்கு 1008 பிரச்சனை இருக்குதுங்க. பல பிரச்சனைகள், 1008 ப்ராப்ளம் இருந்தாலுமே இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய அந்த ஈர்ப்பு சக்தியும் உள்ள நபர்களிடம் அவங்க எவ்வளோ ப்ராப்ளத்து இருந்தாலும் அவர்கள் மீண்டு வருவதற்கான விஷயங்களை இந்த பிரபஞ்சம் உணர்த்தும். நான் அதனால தான் சில ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நான் தெளிவாக சொன்னேன், ஐயா அந்த பிரபஞ்சம் உணர்த்தக்கூடிய அறிகுறிகள் என்னன்றதை தெரிஞ்சுக்கோங்க. உங்களை சுற்றியே அது இருக்கும், அது உங்களுக்கு அப்பப்போ உணர்த்திக்கிட்டே இருக்கும் ஒரு சில விஷயத்த. நீங்கள் அதனால தான் நம்ம பதிவை பார்க்குறவங்கள்ட்ட எல்லாத்தையுமே சொல்கிறோம், ஐயா இதுக்கு மேலே நீங்கள் தயவு செஞ்சு உங்கள் லைஃப்பில் முன்ன இருந்த மாதிரி இருக்காதீங்க.
இப்போ நீங்கள் தெளிவான ஒரு பார்வையோடு உங்கள் லைஃப்பை பாருங்கள். எதற்காக ஒவ்வொரு விஷயமும் நம்ம லைஃப்குள்ளே நடக்குது, யார் யார் நம்ம லைஃப்குள்ளே என்ட்ரு ஆகுறாங்க, என்னென்ன பேசுகிறாங்க, என்ன தேவைக்காக பேசுகிறாங்க, நம்ம எங்கே இருக்கணும், எதை நோக்கி போகணும், நம்ம முதல்ல நம்ம வாழ்க்கை வாழ்கிறதுக்கான பொருள் என்ன, எந்த நோக்கத்துக்காக வாழ்கிறோம், அந்த நோக்கத்தை அடைய முதல்ல நம்ம எங்கே இருக்கணும், யார் கூட பேசணும், யார் கூட பழகணும், நமக்கான நம்ம குடும்பத்திற்கான நல்ல எதிர்காலத்தை உருவாக்க இதை பண்ணணும், இதை பண்ணவே கூடாது, இதை பேசணும், இதை பேசவே கூடாதுன்னு உங்களுக்கென்ற நீங்கள் வலுவான விதிமுறைகளை என்று வாழ்க்கையில் வகுத்து கொள்கிறீர்களோ, என்று உங்களுக்கான விதிமுறைகளை ஃபாலோ பண்ண ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு நண்பனாக இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தியும் வந்து நிற்கும். இந்த பிரபஞ்சமே வந்து நிற்கும் உங்கள் பக்கத்தில். அப்போ பாருங்க, திரும்புகிற பக்கம் எல்லாமே நல்லவர்களாக தான் உங்கள் கண்ணில் படுவாங்க. தீயவர்கள், கெட்ட எண்ணம் கொண்டவர்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்ககிட்ட இருந்து விலகி போகிறத பார்ப்பீங்க. அந்த வைப்ரேஷன் கனெக்டே ஆகாது. அந்த நெகட்டிவ் அதிர்வலைகள் நீங்கள் பாசிட்டிவாக மாறிட்டீங்க, இனி வந்து அதாவது எவ்வளோ பெரிய நெகட்டிவான அதிர்வலைகள் உங்கள் பக்கம் வந்தாலும் அதை விட ஒரு மடங்கு மேலே நீங்கள் நல்ல அதிர்வலைகளை கொண்ட நபர்களாக இருந்தால் உங்களை ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்கள், இந்த உலகத்தில் எவ்வளோ பெரிய செல்வந்தர்கள், எவ்வளோ பெரிய நல்ல இடத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கந்திருஷ்டி இருக்கும், எவ்வளோ பொறாமப்படு பிடிச்சிட்டு இருப்பாங்க அவங்க மேலே, அவங்க எப்படா கீழே விழுவாங்க, அவங்கள என்னடா பண்ணலாம் செய்யலாம்னு யோசிக்கிறவங்க எவ்வளோ பேர் இருப்பாங்க. ஏன்னா இங்கே எல்லோரும் மனிதர்கள் உலகத்தில் நல்லவங்களான்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய கேள்விக்குறியாக தான் இருக்குது, அது இந்த காலத்தில். அப்போ அவ்வளோ பெரிய இடத்துல இருக்கிறவங்க மிகப்பெரிய என்ன பண்ண, சாதாரண ஒரு மனிதனை கூப்பிட்டு கேட்டிங்கன்னா, ஐயா எனக்கு 1008 கந்திருஷ்டி இருக்கும்பாங்க, எனக்கு அத்தனை பிரச்சனை இருக்குங்க, அவ்வளோ கண் பார்வை மேலே கண் திருஷ்டி கண்ணடிப்படுது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ கோடீஸ்வரர்களாக இருக்கிறவங்க, எல்லா யோகத்தையும் பெற்றவர்கள், நல்ல ஒரு இடத்துல இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் எவ்வளோ கண் பார்வைகள் அவங்க மேலே இருக்கும். அப்போ அதையெல்லாம் தாண்டி அவங்க மீண்டும் மீண்டும் ஏன் ஜெயிக்கிறாங்கன்னா, அவங்கள நோக்கி வரக்கூடிய கெட்ட அதிர்வலைகளுடைய பர்சன்டேஜை விட இவங்க பல மடங்கு நல்ல அதிர்வலைகளை கொண்டவர்களாக இருப்பாங்க. அவங்க ஒரு வார்த்தை கூட நெகட்டிவாக பேச மாட்டாங்க. அவங்களுடைய பார்வையே பார்த்தீங்கன்னா ஆழமான முழுமையான ஒரு துளி பர்சன்டேஜ் சந்தேகமே இல்லாத ஒரு நல்ல எதிர்காலத்திற்கான நம்பிக்கை தான் அவங்க ஆள் மனசுல இருக்கும். அவங்களே இந்த பிரபஞ்சத்திற்கு எழுதி வச்சிருவாங்க, இதுதான் எனக்கு நடக்கணும்னு, என் லைஃப் இப்படி தான், நான் இதுதான், நான் செல்வந்தனாக தான் இருப்பேன், செல்வந்தனாக தான் வாழ்வேன், எனக்கு எல்லா யோகமும் எனக்கு கிடைக்கணும், அவங்களே ஒரு தீர்க்கமான முடிவில் இருப்பாங்க. அவங்களுடைய சுயஜாதகப்படி சில குறைபாடுகளே இருந்தாலும் அவங்க அதை ஒத்துக்க மாட்டாங்க. சரி, அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நான் எடுக்கிற முயற்சி நான் எடுப்பேன், எனக்கு என் மேலே நம்பிக்கை இருக்குது, என்னுடைய அதிர்வலைகள், என்னுடைய வைப்ரேஷன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு அந்த அளவுக்கு ஆழமாக இருக்கக்கூடிய நபர்களும் இருக்காங்க. அப்போ அந்த தெளிவுகள் எல்லாம் தான் இந்த காலகட்டத்தில் ஒரு மனிதன் நல்ல நிலைமைக்கு செல்வதற்கான தேவையான விஷயங்கள். ஒரு பக்கம் சுயஜாதகம் பார்க்குறோம், பரிகாரங்கள் பண்ணுறோம், வழிபாடுகள் பண்ணுறோம், அதுவும் முக்கியம்தான். அதனோட சேர்த்து இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்களும் முக்கியம்தான். மனதளவுலையும் நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கணும் தான், சிந்தனை அளவுலையும் நீங்கள் எதை நோக்கி போகிறீங்கன்றதுல தெளிவாக இருக்கணும் தான். அப்போ இதை அனைத்தையும் இவ்வளோ விஷயத்தை யோசிக்க வேண்டியது இருக்குது ஒரு மனிதன் நல்ல நிலைமை அடைய. இந்த காலத்தில் ஒரு நல்ல இடத்த அடையிறதுக்கு, நிரந்தர நல்லதை பெறுவதற்கு ஒரு மனிதன் இத்தனை விஷயத்தையுமே கவனிச்சு தான் ஆகணும், கேட்டு தான் ஆகணும். வேற வழியே இல்லை. 4 திசையிலும் உங்கள் பார்வைகள் இருந்து தான் ஆகணும். இங்கே ஒருத்தர் ஒரு விஷயத்த சொல்கிறத வச்சு கேட்டு மட்டும் நம்ம லைஃப்பில் எல்லா நல்லதும் கொண்டு வந்துட முடியாது. அனுபவம் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இனிமேல் யார் எது உங்ககிட்ட பேசினாலும் எந்த நோக்கத்திற்காக பேசுகிறாங்கன்றது நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. என்ன தேவைக்காக இவங்ககிட்ட நம்மகிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, எதுக்கு இவ்வளோ நேரம் பேசுகிறாங்க, என்ன விஷயத்த சொல்ல வராங்க அப்படின்றத நீங்கள் கணிக்க கற்றுக்கோங்க. மனிதர்களை கணிக்க கற்றுக்கொண்டீர்கள் என்றாலே வாழ்க்கையில் பெரும்பாலான நேரத்தையும் மிச்சப்படுத்திடலாம், பெரும்பாலான ஏமாற்றத்தை தடுத்துடலாம், பல நல்லதை நம்ம கொண்டு வந்துடலாம். ஆகவே இங்கே உள்ள ஒன்று வச்சுக்கிட்டு வெளியே ஒன்று பேசக்கூடிய நபர்களும் இருக்காங்க தான். அப்போ எடுத்தோடனே ஒருத்தரை எப்படிங்க நாங்கள் கணிக்கிறது, நல்லவங்களா கெட்டவங்களான்னு எப்படிங்க தெரியும், பழகுனாதாங்க தெரியும்னா, ஐயா நீங்கள் சொல்வது உண்மைதான். ஒரு மனிதன் இது இந்த காலகட்டத்தில் எப்படின்லாம் நம்மளுக்கு உடனேலாம் தெரியாது. ஆனால் பழக ஆரம்பித்த சில நாட்களிலேயே அந்த சிம்டம் காட்டிடும், யார் எப்படி சரியான நபரா இல்லையா அப்படின்றது எல்லாமே. ஏன் இந்த மனிதர்களை பற்றி உறவு முறைகள் பற்றியே நான் எவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருக்கேன்னா அது ஏன்னு கன்னிராசிக்காரங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா அவங்க அதிகமாக அவங்க லைஃப்பில் பட்ட வேதனைகளும் சோதனைகளும் பாதிப்புகளும் யாருனாலன்றது அவங்களுக்கே தெரியும். ஆகையால் நீங்கள் பழகக்கூடிய உங்களுடைய சொந்த பந்தங்களாகட்டும் வெளிவட்டாரமாகட்டும் எல்லார்ட்டையுமே கன்னிராசிக்காரங்க மற்றவர்களை கணிக்க கற்றுக்கணும். சரிங்களா? கணிக்க கற்றுக்கொள்ளுங்கள். கன்னிராசிக்காரர்கள் கணிக்க கற்றுக்கொள்ளுங்கள், அது ரொம்ப முக்கியம். மற்றவர்களை கணிக்க கற்றுக்கொண்டீர்கள் என்றால் உங்கள் கடவுள் கொடுத்த இந்த நேரத்தை, இந்த வாழ்க்கையை உங்களுக்கு கொடுத்தாரு பார்த்தீங்களா, இதுதான்ப்பா உன் ஸ்டார்டிங் டைம்லேருந்து உன் எண்டிங் டைம், உனக்கான வாழ்க்கைக்கான நேரம் இதுதான். இந்த இத்தனை வருஷம் நீ வாழ போகிற, இந்த என்ன பண்ண போறியோ பண்ணு, இந்த இதற்கான இந்த நேரத்தில் உனக்கு வரக்கூடிய பலன்கள் இது. ஆனால் அந்த பலன்களை நீ என்ன எப்படி மாற்றிக்கிற, எப்படி அதை பயன்படுத்திக்கிற, நீ எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக நீ நல்லதை எதிர்பார்த்து வாழ போகிறன்றதுக்கான ஒரு போட்டி தான் இந்த வாழ்க்கையே. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே போதும். இந்த பதிவு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, இந்த பதிவை பார்த்தவர்களுக்கு இறைவனுடைய அருளாலும் பிரபஞ்சத்தினுடைய அனுகிரகத்தாலும் இனியாவும் நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.